வணக்கம், இது Tamil dialogue two point O. இன்னைக்கு ரெண்டாவது promo வந்திருக்குல்ல, சிறப்பா தரமா இருக்குல்ல சம்பவங்கள்லாம். விஜேஎஸ் வந்து கேட்கிறாரு, இந்த வைல்ட் கார்ட்லாம் வந்தாங்கல்ல எப்படி இருந்தது அப்படின்னு கேட்க ஜாக்லின் சொல்றாங்க, வரும்போதே கன் எடுத்து ஷூட் பண்ற மாதிரி வந்தாங்க சார் அப்படின்றாங்க. பார்க்க பயமா இருந்தது அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி வந்தது யாரு? நம்ம அர்ணவ் தானே. ஆக்ஷன்லாம் பண்ணிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புஸ்வானமாம் ஆயிட்டாரு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வரும்போது என்ன பண்ணிட்டாரு, ஆர்வத்துல ஜால்ரா கேங்ல இவரை பொறுத்தவரை தீபக்கையும் தான் மீன் பண்றாரு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா கடைசியில என்ன பண்ணிட்டாரு, வந்து முத்து தீபக் ரெண்டு பேரும் வாங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் இவரு நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் கையை பிடிச்செல்லாம் தூக்கிட்டு இருந்தாரு. அதெல்லாம் காமெடியா இருந்தது. அடுத்த நாள் வந்து டாஸ்க் வைக்கிறாங்க, இங்க யார் ரெண்டு பேர் வந்து ரீப்ளேஸ் பண்ணப்படணும் டாப் எயிட்ல இருந்து அப்படின்னு கேட்டதுக்கு அங்க விஷால் தீபக் அப்படிங்கிறாரு. எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. இதுல விஷாலே வந்து என்னது நேத்து வந்து அப்படியே அவர் தான் ஜெயிக்கணும் அப்படின்லாம் சொன்னீங்க, ஜால்ரா கேங்ல அவர் இல்ல, ரெண்டு பேர் தான் இருக்கும், விஷால் அருண் தான் சொன்னீங்க, இப்ப என்ன மாஸ் சொல்றீங்க அப்படின்னா தீபக்கா, தீபக் நாயப்ப சொன்ன, தீபக் நாயப்ப சொன்னேங்கிறாரு இந்த மனுஷன். இவர் என்ன பண்றது சொல்லுங்க. ஐயோ, இதுல வேற வந்து பழி வாங்க வேற வந்திருக்கிறாரு. யோ, உனக்கு பேரே ஞாபகம் வச்சுக்க முடியலையே, நீ எப்படியா பழி வாங்க போற அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. ஏன்னா வந்த உடனே என்ன சொன்னாரு, ஜால்ரா கேங், அந்த ஜால்ரா கேங்கோட கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்ட போறேன் அப்படின்லாம் வேற சொன்னாரு. அன்ஷிதாவா தர்ஷிகாவா யாரப்பா நீ லவ் பண்ற அப்படின்லாம் வேற கேட்ட அப்படி. அதுக்கு விஷாலும் பாத்தீங்கன்னா, நான் பத்திரிக்கை அப்படி ஒன்று நடந்தா நான் பத்திரிக்கை எடுத்துட்டு நேர்ல வந்து பாக்குறேன் அப்படின்லாம் அவர் பஞ்ச் டைலாக் பேசிட்டு இருந்தாரு. பட் அருணும் டப்பாவும் பாத்தீங்கன்னா இவரை வச்சு செஞ்சு விட்டா அப்படி. வீட்டுல யாரும் பெரிய பெரியவங்க வரலையா, தனியா வந்தீங்க அப்படின்லாம் கேட்டிருந்தா அப்படி. அதெல்லாம் நல்லா வரும்ல டப்பாக்கு, என்ன பண்றது, டப்பாவை தூக்கிட்டாங்க. ஒரு பக்கம் பார்க்கும்போது பஞ்சாயத்து வரும் தான் நம்மளும் எதிர்பார்த்தோம். ஏன்னா வர்றதுக்கு முன்னாடி இந்த டப்பா வந்து சொன்னது என்ன, லூசு, அவர் ஒரு லூசு, வரட்டும் வந்து தனியா கூட்டு போயிட்டு அந்த பீஸை தனியா வச்சு வச்சு செய்யணும், யாரை பார்த்து ஜால்ரா கைஸ் அப்படின்னு சொல்லுவாரு, ஜால்ரா கேங்கா வரட்டும், பக்கத்துல ஒரு ரெஸ்பெக்டபிள் ஹோஸ்ட் இருக்காரு, அவருக்கு மரியாதை இல்லை, அடேங்க அப்பா, இவரும் இவங்க ஆளும் ஹோஸ்டுக்கு மரியாதை கொடுத்ததெல்லாம் நம்ம பார்க்கல, மத்தவங்க பண்ணும்போது மட்டும் ஹோஸ்ட் மரியாதை ரெஸ்பெக்ட் இதெல்லாம் வந்துருது டப்பாக்கு. இங்க வந்து ஃபன் பண்றாரு சார். ஒரு கட்டத்துக்கு மேல போயிட்டு அவங்க பாயிண்ட் எல்லாம் மறந்துட்டு இல்ல முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா எங்ககிட்டே கேக்குறாங்க சார், இவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்லாம் கேக்குறாங்க சார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் சீரியஸா எடுத்துக்க தேவையில்ல, அவர் ஏதோ காமெடி பண்றாரு. நேத்து நைட்டு கூட பாத்தீங்கன்னா விஷால் தனியா உட்கார்ந்து ரவீந்திரன் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படி. அப்ப ரவீந்திரன் வந்து சொல்றாரு, முத்து வந்து அறத்தோட விளையாடினா நீங்க அதை மீறிட்டீங்க, நீங்க எல்லாம் கூட்டு சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டப்பா தானே சொன்னது. அப்ப முத்துவா அவனெல்லாம் தலையில தட்டி ரெண்டு நாள் முன்னாடியே உட்கார வச்சாச்சு. அவர் சொன்னது தலையில தட்டி உட்கார வச்சிட்டாராம். இப்ப உன்னை தலையில தட்டி தான் வெளியே போடா அயோக்கியர் ராஸ்கல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த லெட்டர் மேட்டர்ல கலாச்சிங்க. அப்புறம் கொரியன் பேக்கரி என்னெல்லாம் பேசுனீங்க, ஆனா முத்து உங்களை பத்தி எங்கேயுமே தப்பா போய் பேசல, அதுதான் முத்து, அந்த அறத்தோட அவன் விளையாடினா அப்படின்னு சொல்லிட்டு விஷால் கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அப்படி இவருக்கு தெரிஞ்சு போச்சு டப்பாக்கு நமக்கு நீ சீன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கிட்டார் எடுத்துக்கிட்டு ஃபுல்லா வர்ஷினி பின்னாடியே போயிட்டார்ல. அந்த மாதிரி ஃபன் மோட்லேயே இருந்திருந்தா ரசிச்சிருப்போம். ஆனா அவர் மேல கேஸ்லாம் இருக்குல்ல, பழைய கேஸ்லாம் எடுத்து பார்த்தா ரசிக்கிற மாதிரிலாம் இல்லை, செம கடுப்பு தான் ஆகுது. வெளியே அனுப்பணும். இவர் வெளியே போறதுனால அர்ணவ் உள்ள வந்த நோக்கம் நிறைவேறுமா வேறாதா அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல. ஃபைட்டு வராமல் போயிடுச்சே, எதிர்பார்த்த ஃபைட்டு வரலையேன்னு. கண்டஸ்டண்டா இருக்கும்போது தான் டப்பா வந்து இப்படி கொஞ்சம் பம்முவாரு. இப்ப வெளியே போயிட்டு கெஸ்டா திரும்ப வருவார்ல, அப்ப இவரும் இப்படி தானே வருவாரு. வரும்போது வந்து என்ன பண்றாரு, அடுத்த வாரம் வந்து இவங்கெல்லாம் வந்துருவாங்க. சத்யா உம் சத்யா கூட வந்து பெருசா எதுவும் பண்ண போறதுன்னு நினைக்கிறேன். ஜெஃப்ரி தடவிக்கிட்டு நோண்டிக்கிட்டு அப்படின்லாம் வர சொல்லியிருக்காருல, அவனும் அதான் பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுங்களேன். அதை ஓப்பனா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பஞ்சாயத்தெல்லாம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இன்னைக்கு அந்த ஒரு சென்டென்ஸ் சொன்னதுக்காக நான் எபிசோட்ல அது வராதுன்னு நினைச்சேன், ஆனால் போட்டாங்க. அதனால விஜேஎஸ் கண்டிப்பா அர்ணவை ரோஸ்ட் பண்ணுவாரு அப்படின்னு நினைக்கிறேன் நிச்சயமா. ஏன்னா ஜெஃப்ரியை கமெண்ட் பண்ணதுனால, அப்படி கமெண்ட் பண்ணதுனால அவர் பொத்தி பொத்தி பாதுகாத்து அனுப்புனார்ல. போகும்போது கூட அந்த தம்பி வந்து ஓவரா துள்ளிருக்கிற அப்படி ஜாக்லின் கிட்ட, அதெல்லாம் கூட கட் பண்ணிட்டாங்க, பாதுகாத்து அனுப்பியிருக்கிறாங்க. ஆனா அந்த தம்பி பண்ணாதான் அர்ணவ் சொன்ன அப்படி சொன்னதுல எந்த தப்பு இல்லை, நம்ம வெளியே சொல்லிட்டு இருந்தோம். கண்டஸ்டண்டா போய் சொல்லும் போது அப்படி அவங்க ஃபீல் பண்றாங்க. அப்படி இவங்க பண்ண தப்பெல்லாம் கூட நீ கட் பண்ணீங்களே, அதுக்கு அர்ணவ் சொன்னதையும் கட் பண்ண வேண்டியதுதானே, ஏன் பண்ணல? ஏன்னா அந்த மாதிரி ஒரு பேச்சு வெளியில இருக்கு, அது போய் ரீச் ஆகட்டும் அப்படின்னு தானே விட்டீங்க, அப்படிதான் சொல்லணும். அடுத்து சௌந்தர்யா அக்கா, பிஆர் அக்கா, எழுந்து வன்மத்தை கக்க வருவாங்கல்ல, இவங்கள தான் வச்சு செஞ்சு விட்டாங்க. போன வாரம் உள்ள இருக்கவங்க வச்சு செஞ்சாங்க. அது முன்னாடியே இந்த கண்டஸ்டன்ட் வர்றதுக்கு முன்னாடியே பிஆர் யார் பெருசா வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் இவங்கள சொன்னாங்களா, அதுக்கு போய் ஒரு அழுது ஒரு ட்ராமா பண்ணாங்களா. இப்ப வந்தவங்களும் அதே சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ட்ராமா அழுது. அப்ப எனக்கு வந்து சப்போர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இன்ஆர்கானிக்கா. ஆமா, இதுல வந்து வந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஜெயிக்கணும்னு அதை நோக்கியே போன மாதிரி இருந்துச்சு அப்படின்றாங்க. போவாங்கல்ல, ஆனா நீங்க உங்க பிஆரை வச்சு ஸ்டேட்டை நோக்கி, ஆந்திரா நோக்கி போறீங்க, கேரளா நோக்கி போறீங்க, கர்நாடகா நோக்கி போறீங்க, ஆல் இந்தியா லெவலில் நோக்கி நோக்கி போறீங்கல்ல காசை வச்சுக்கிட்டு. அப்ப வந்தவங்க இதெல்லாம் பார்த்துட்டு தானே வராங்க. அப்ப அவங்க அதை நோக்கி தானே போவாங்க. தகுதியானவன் தானே ஜெயிக்கணும். நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டா நான் முயற்சி போட்டிருக்கிறேன்னுவாங்க. என்ன முயற்சி போட்டீங்க? திருடி சாப்பிட்றது இல்லையா, நாய் மாதிரி குலைக்கிறது இல்லையா, இல்ல பாஞ்சி அடிக்கிறது இல்லையா, மார்க் பண்றது இல்லையா, எதுல முயற்சி போட்டீங்க? அதுலயும் ஒண்ணு பெஸ்டா பண்ணலாம் கிடையாது. முயற்சியை போட்டாங்களா அதுக்கே கப் எடுத்து கொடுத்துடணுமா? பிளே பார்த்தா தெரியல யாரு சிறப்பா விளையாடுறது அப்படின்னு விளையாடினது அப்படின்னு. அடுத்து ப்ரொஃபசர் வர்றாரு, அவர் சொல்லவே வேணாம். எல்லா சைடு இருந்து வர்ற கற்களை எல்லா சைடு இருந்து அட்டாக் பண்ணா எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு ட்ரைனிங் செஷன் மாதிரி இருந்துச்சு சார், பிக் பாஸ் கொடுத்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறாரு. இவரு கூட வேற யாராவது இவர் இடத்துல இருந்திருந்தா வந்து சொன்னவங்க எல்லாம் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே புல்லரிச்சு போயிருப்பாங்க, மெய் சிலிர்த்து போயிருப்பாங்க. ஆனா அவர் வந்து உஷாரா தான் இருந்தா அப்படி இது வந்து நமக்கு போடப்படுற ட்ராப்பா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா இருந்தா அப்படி. அங்க பேசும்போது கூட ரவீந்திரன் வந்து இங்க ஒண்ணு ட்ரை பண்ணிருக்காரு ரயான் கிட்ட. அப்ப ரயானை பத்தி முத்துக்கிட்டையும் சொல்றாரு. அதை கேட்டுக்கிட்டு அப்புறம் முத்து வர்றாரு. அங்க தீபக் எல்லாம் கேக்குறாங்க என்ன என்ன பேசினாரு அப்படின்னு. அப்பவும் ரொம்ப தெளிவா தான் சொல்லிட்டு இருந்தாரு. அவர் வந்திருக்கிறாருல, திரும்பி வந்ததுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணோம்ல, அதுக்காக ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசா எடுத்துக்கவே இல்லை. அதான் முத்துக்குமரன். அந்த தெளிவு இருக்கணும். இவங்க விளையாடவும் மாட்டாங்களாம், எல்லாம் முத்துவை நோக்கியே போனதுனால இவங்களுக்கு வயிற்றுச்சல் வந்துருச்சான் அந்த பிஆர் அக்காக்கு. எரியுதா? இன்னும் எரியும், பயங்கரமா எரியும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுலயும் சிறப்பா சம்பவம். இப்பதான் ஒரிஜினல் கிளாப்ஸ் எல்லாம் காட்டுற மாதிரி இருக்கு. இதுவரை எடிட் பண்ணியே போட்டிருந்தாங்களா, இப்ப லைட்டா பிஆர் அக்காவை அவாய்ட் பண்ற மாதிரி இருக்குல்ல, தெரிஞ்சு போச்சு போல இருக்கு சேனலுக்கு. சரி போதும்பா, வந்த வரையும் போதும், எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க, இனி அமுச்சு விடுவோம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்களான்னு தெரியல. பட் எவிக்ஷன்ல வரமாட்டாங்க. இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டோம், முத்து ஃபர்ஸ்ட், ரெண்டாவது இடத்துல ஜாக்லின், மூன்றாவது தான் அந்த பிஆர் அக்கா இருக்கிறாங்க. அது கேட்கும் போதே ரொம்ப நல்லா இருக்கு அந்த நியூஸ், அந்த செய்தி. இது அப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எதிர்பார்க்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.